பருத்திப்பால் சாப்பிடுகிறாயா?
வேண்டாம் அண்ணா.
ம், சுக்கு நீர்?
வேண்டாம் அண்ணா, வகுறு சரியில்லை.
அப்படி என்றால் ஓமத்திரவம் சாப்பிட வேண்டும் அப்படின்னு புலிகேசியில் வடிவேலு சொன்ன ஓமத்திரவத்தை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஒரு ஸ்பூன் ஓமம் எடுத்து ஒரு டம்ளர் தண்ணியில் ஆட் பண்ணி நல்லா கொதிக்க வச்சு எடுத்துட்டோம்னா ஓமத்திரவம் ரெடி. இன்றைக்கி சண்டே அதுவுமா ஹெவியாக நான்வெஜ் சாப்பிட்டுட்டு மலைப்பாம்புமா நெளிஞ்சிட்டு இருக்கிறவங்களாம் இது ஒரு டம்ளர் குடிச்சிங்கன்னா இம்மீடியட்டாக டைஜஷன் ஆகிடும். இதோட அடிஷ்னல் பெனிஃபிட்ஸ்லாம் கேட்டால் மிரண்டுருவீங்க. பிபி, கொலஸ்ட்ரால் இருக்கிறவங்களுக்கும் ஒரு அருமையான மருந்தாக இது பயன்படுது. இந்த ஓமத்தை தண்ணியில் போட்டு கொதிக்க வைக்கும்போது எனக்கு அந்த கற்பூரவள்ளி இலை வாசம் வந்துச்சு. அந்த கற்பூரவள்ளி நம்ம குழந்தைங்களுக்கான ஹோம் ரெமடியாக சொல்லியிருந்தோமேன்னு பார்த்தா இதுலேயும் அந்த ப்ராப்பர்ட்டிஸ்லாம் அப்படியே கொடுத்துருக்காங்க. பிராங்கோ கன்ஸ்ட்ரக்ஷன், ஆஸ்துமா அந்த மாதிரி உள்ளவங்களுக்குலாம் பிராங்கோ டைலட்டேஷனை இது உண்டு பண்ணுது அப்படின்னு ஒரு தியரட்டிக்கல் ஸ்டடியை கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. தியோஃபிலின் அப்படிங்கிற மருந்து எந்த அளவுக்கு ஆஸ்துமாவுக்கு பயன் தருதோ அதே பலனை இந்த கேரம் காப்டிகம் சீட்ஸ், அதாவது ஓமமும் கொடுக்குது அப்படின்னு ரிசர்ச் பண்ணி சயின்டிஃபிக்காக ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. இதுதான் அந்த ஓம தண்ணி. மோந்து பார்க்கும்போது அப்படியே நமக்கு அந்த கற்பூரவள்ளி இலையோட வாசம் வருது. ரெண்டு வயசுக்கு மேலே இருக்கிற குழந்தைங்களுக்கு இப்போ இந்த சீசனில் சளி இருமல் வந்துச்சுன்னா இதுலேருந்து ஒரு ஃபைவ் எம்எல் மட்டும் எடுத்து கொடுக்கலாம், நல்ல ரிசல்ட்ஸ் இருக்கும். அதுவும் நல்லா நைட் தூங்கிட்டு இருக்காங்க, திடீர்னு எந்திரிச்சு வரட்டு இருமலாக இருமுறாங்க பாருங்க, அந்த கண்டிஷன் தான் broncho constriction, post viral broncho constriction. அதுக்கு இது எக்ஸலண்ட் ரெமெடியாக இருக்கும். இது வந்து ஜஸ்ட் அனதர் home remedy கிடையாது, எவிடன்ஸ் பேஸ்ட் சயின்டிஃபிக் மெடிசன் இது. ஸோ நண்பர்களே, இன்றைக்கி சண்டே, எல்லோரும் நான்வெஜ் சாப்பிட்டு நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். செரிக்கலைன்னா இதை யூஸ் பண்ணிக்கங்க. சியர்ஸ்.
நான் அம்பிய போல வந்தண்டி மன்னிப்பு கேட்டு.